வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்திலையும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் கடும் சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் காலை நிலவரத்தில் சரிஞ்சதோட மதிய நிலவரத்திலும் ஒரு பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இது எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேலும் எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 169 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,69,900 ரூபாயாக காணப்படுற விலை. வெள்ளியோட விலையானது கடந்த நம்மளுக்கு வந்து 20ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது அக்டோபர் 20க்கு பிறகு இது 20,100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையானது தொடர்ச்சியாக மிகப்பெரிய சரிவை சந்திச்சுட்டு இருக்க வேலை. உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு $100 பக்கமாக சரிஞ்சிருக்கு. அதோட தாக்கம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக தெரிய போகுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இன்று பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். அதே போல இதற்கு உறுதுணையாக அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தடுமாற்றம் காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 12,490 ஆகும். அரை பவுன் 49,960 காணப்படுறதில்ல. சவரன் விலை பார்த்தீங்கன்னா 99,920 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20க்கு பிறகு இதுவரை அவ்வப்போது ஏற்றம் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக 4,792 ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு இப்போ 99,000 காணப்படுது. 94,000லேருந்து 99,500 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,491 49ஆகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91,592 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் 45,796 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20க்கு பிறகு 4,408 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. சவரன் விலை 91,200 300லேருந்து 87,000 88,000 ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.